Friends, welcome to Jaya's Garden. நானும் கார்டன் டூர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி இந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணி இன்னும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது, பராமரிப்பு வேலை, அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீக்கெண்டுலேயும் அதுக்காக முயற்சி எடுப்பேன். கரெக்டாக வீக்கெண்டு வந்த உடனே இது ஒரு மூணாவது வாரம் மழை பெஞ்சிருக்குங்க. இன்றைக்கும் பாருங்கள் மழை பெஞ்சிருக்கு. ஒவ்வொரு சனி ஞாயிறும் என்னை வேலை பார்க்க விடாமல் இந்த மழை வந்துடுது. ஒரு பக்கம் சந்தோஷம்தான், வச்ச செடியெல்லாம் நல்லா வளரணும். ஆனால் 3 வாரம் எனக்கு நான் கூட்ட முடியறதே சனி ஞாயிறில் தான். அது செய்ய முடியாமல் ஒரு மாதிரி ஆர்கனைஸ்டாக இருந்த நம்முடைய தோட்டம் இப்போ வந்து களையிலேருந்து போயிடுச்சு. காரணம் வந்து பராமரிப்பு வேலை செய்யணுங்கிறதுக்காக நிறைய இதை எடுத்து கீழே அங்கே போட்டு இங்கே போட்டு குப்பையாக்கி வச்சேன், கூட்டவே முடியாமல் போயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறேன் உங்கள் கார்டனுன்னு சொல்லும்போது இப்போ அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தி வச்சுருக்கேன், இப்போ வந்துடாதீங்க நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்திருக்குதா? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.